அன்பான வணக்கங்கள். இதயம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் நல்ல நாளாய் அமையட்டுமே. உலகமே உன்னை வாழ்த்தி கொண்டாடட்டுமே. உலகமே உன்னை வாழ்த்தி கொண்டாடட்டுமே. பயணிக்கும் பாதையில் சோதனைகளும் சாதனைகள் ஆகட்டுமே. வாகை சூடிட முயற்சி கொள்ளட்டுமே. மலர்களைப் போல முகம் மலரட்டுமே. இன்று போல் என்றுமே ஆரோக்கியமாய் இருந்திடட்டுமே. மேடையை அலங்கரிப்பதைப் போல வாழ்க்கையை அலங்கரிக்கட்டுமே. மேடையை அலங்கரிப்பதைப் போல வாழ்க்கையை அலங்கரிக்கட்டுமே. பொன்னான பெண்மணியின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளான இன்று பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் மாறட்டுமே. அகம் மகிழ்ந்து புறம் மகிழவும் செய்யட்டுமே. அகம் மகிழ்ந்து புறம் மகிழவும் செய்யட்டுமே. நீ பிறந்த புண்ணிய நாளன்று ஏழைகளுக்கு வயிறார உணவை கொடுத்து மகிழ்ச்சி கொள்ளட்டுமே. அச்சமில்லை அச்சமில்லை என்பதற்கேற்ப பகைவர்களின் முன்னிலையில் தைரியமாய் இருக்கட்டுமே. அச்சமில்லை அச்சமில்லை என்பதற்கேற்ப பகைவர்களின் முன்னிலையில் தைரியமாய் இருக்கட்டுமே. தமிழை போற்றி தமிழை வாழ்த்தி தமிழோடு பிறந்த நாளை கொண்டாடட்டுமே. ஆகையால் என் அன்பான கண்மணிக்கு என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.